வாழ்க வளமுடன். சுவாமிஜி, மனிதன் இன்ப துன்பங்களில் இருந்து எப்பொழுது விடுதலை பெறுகிறான்?
வாழ்க வளமுடன். எல்லா உயிர்கட்கும் எல்லா வகையான துன்பங்களிலிருந்தும் விடுபட இயற்கை ஒழுங்கமைப்பால் அமைந்துள்ள ஒரு நல்வரம்தான் இறப்பு. மரணந்தான் சீவஇன இன்ப துன்ப மாகடலைத் தாண்டும் உயர் நிகழ்ச்சி. நம்மை யாரும் காப்பாற்றிக் கொண்டிருக்கவில்லை. எல்லோரும் பிறந்தோம், வாழ்கிறோம், இறப்போம். இதற்கிடையில் உற்றார், உறவினர், நண்பர்கள் என்ற முறையில் சந்திப்புகள் நிகழ்கின்றன. நாம் கனவு காணும் போது அதில் காணும் காட்சிகள் உண்மையாக நடப்பவையாக தோன்றும். ஆனால் விழித்த பின்பு அதுபோன்றே நம் வாழ்வை நிரந்தரமானதாக நினைத்து புலனளவில் அறிவில் கட்டுப்பட்டுச் செயல்புரியும் போது பல நிகழ்ச்சிகள் தொடர்பாக உருவாகின்றன. பிறப்பிற்கு முன்னும் இறப்பிற்கு பின்னும் உயிரின் நிலையை யூகித்து உணர்ந்தால் உலக வாழ்க்கையில் நாம் உருவாக்கிக் கொள்ளும் கருத்துக்கள் எல்லாம் கனவில் நடந்த நிகழ்ச்சிகள் போல வலுவற்றுப் போகும். வாழ்க வளமுடன்.